யாருங்க?
திபி தேரா தில்வர் தீவானா, திபி தேரா தில்வர் தீவானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா,
டாடா. ஓஹோ, அப்படியா?
தானா
பந்தாகையிலா முஸ்தா புதானா, பந்தாகையிலா முஸ்தா புதானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா, ஹரே ராம் குடியோ கடாலி தானா, ஏ போலி கெலானா மோயே முழிக்கலானா மகரு கொஞ்சம் ஆடேலி அயாதில்வானா,
ஓஹோ, சபா சபாஸ். அப்படி
ஏ போலி கெலானா மோயே முழிக்கலானா மகரு கொஞ்சம் ஆடேலி அயாதில்வானா, பந்தாகையிலா முஸ்தா புதானா, பந்தாகையிலா முஸ்தா புதானா, ஹரே ராம் குடிய காட்டாளி தானா,
தானா தானா.
அப்படி.
அடனா உங்க ஐயா கிட்ட போனா.
யாரு யார் என்ன பண்ற?
ஏங்க லூசா நீங்க?
ஏண்டா என்னடா பாட்டு பாடுற?
ஏங்க ஹிந்தி பாட்டுங்க.
ஏண்டா ஹிந்தி பாட்டு பாடுறியா?
ஆ
ஏன்னா ஹிந்தி பாட்டு நானே தமிழ்நாட்டுக்காரன்.
அட
தமிழ்காரன் போய் ஹிந்தி பாட்டு பாட புரியுமா?
அட உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, வேற மொழி பாடுறேன்.
எனக்கு ஹிந்தி தெரியாது, வேற மொழி பாடு.
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும், 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுவோ மாணிக்க கல்லு தராமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ.
ஒரே ஓ ஒரே ஓ. அப்படி
கடல் அலைக்கண போனூரே எவ்வளவு நக்க போறீங்கோ, யாரு நக்க போறீங்கோ, எப்ப
யாரா யார் யாரா போய் நக்க போறா? யார் யார் நக்க போறா?
எப்ப நக்க போறீங்கோ, எப்படி நக்க போறீங்கோ?
ஏ இருப்பா. ஏங்க
ஏண்டா முன்னைய பிடிச்சி புரியாத பாட்டுல பாக்குறிய பாடுறல்ல.
ஐயோ இது மலையாளம், கேரளா மொழி.
ஏப்பா எனக்கு மலையாளமெல்லாம் தெரியாது.
மலையாளம் அறியா?
ஆமாம்.
அரியா அரியா,
எடோ சேட்டை எந்த ஞான் மலையாளம் அறியும் மனசுல முண்டா கூதி மோனே.
யாரா யாரா
ஓ அப்பா மலையாளத்தில் பாடினாலும் தெரியல, பேசினாலும் புரியும்,
ஒண்ணுமே தெரியாது. நான்
வேற மொழி பாடு.
இதுவும் தெரியாது.
இதுவும் தெரியாது.
அப்ப இதுல பாடுறேன்.
எதுல?
உருது பண்ண
தாயகே மகனெந்து ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ಸದ್ಯವನೇ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿ ವೇಣು ನೆನ್ನ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನು, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀನೇ ಗೇಲಿ, ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಏಗ ಬಾಳಲಿ, ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿ ವೇಣು ನೆನ್ನ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೇನು.
அப்படி. ஆஹா,
உன்னை அடிச்சு கொல்லணும், உன்னை அடிச்சு கொல்லணும்.
என்னடா பாட்டு பாடிட்டு இருக்கிற?
இது கர்நாடகா கன்னட மொழி.
என்ன
அதவா பாடல்கள் இருக்கட்டும், இருந்தாலும் நீ அதாவது உனக்கு எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கிறது தான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
உருது தெரியுமா?
உருதா?
உருது அது நல்லா இருக்குங்க, அருமையா இருக்கு மாதிரி.
உருது நல்லா இருக்குமா? எப்பா உருது தெரியாது.
ஏங்க ஹிந்தி தெரியல உங்களுக்கு, மலையாளமும் தெரியல,
ஆமா, மலையாளம் தெரியல,
பாடுனா நீ உனக்கு தானே பாடுனா நீ
கன்னடமும் தெரியல, உருது மொழி.
தெரியல, உருது மொழி எங்க பாடு பார்க்கலாம்.
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனை மைத்து கீரோ மைத்து கீரோ ஹாய் அல்லோ.
விடிய விடிய பாட்டே பாடுறேன்.
டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனை மைத்து கீரோ மைத்து கீரோ ஹாய் அல்லோ.
சரி சரி, ஓஹோ,
சூரத்த ஹாப்பு கீரோ பான் அல்லோ. கித்தடா புல்லா புல்லா திக்கடா ரங்கே ரங்கே தேக்கோ மே தேக்கோ மே லகடியா அசுகுவாணி ராஜு தேரே
லகரியா.
சரி சரி.
காலு கிளப்பி டெங்கு தேரே.
ஏய் ஏய் டேய்,
என்னண்ணா பண்ணலாம்?
என்ன அதை மட்டும் அவ்வளோ உணுப்பா கேட்க வந்துட்டா பாரு.
என்ன காலு கலப்பி எதை பண்றேன்னு? காலு கலப்பி என்னண்ணா பண்ற?
அட சண்டாளா, டேய் ஏண்டா
எது பலவரங்களே இல்லையோ? இல்ல இல்ல, எது பலவரங்களே இல்லையோ?
ஏன்னா விளக்கம் கேட்குறேங்க, நில்லுங்க அங்க.
டெங்கு காய்ச்சல் வந்தா பெட்டில் போய் ஜிஹெச்சில் பெட்டில் காலை கிளப்பி படுத்துக்கிறோம்ல, அதான் காலு கிளப்பி டெங்கு.
ஆ ஆ ஆமாம், டெங்கு. நான் வேற வேற நினச்சிட்டேன் டெங்கு.
இது உருது மொழி, மூடிட்டு போ.
நண்பா, வாய் என்ன இருக்கு?
சொல்லுங்க. சரி
யார் இடத்துல பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்று சற்று சிந்தித்து செயல்பட்டு பேச வேண்டும்.
நான் தமிழ் பாட்டு பாடினா, தமிழ் பாட்டு பாடினா
அது ஓய்,
ஆமா, இத்தனை மொழியில பாடணும்ல,
அத்தனை பாட்டு பாடிட்டு
ஆமா ஆமா ஆமா,
நீ தமிழ்நாட்டுக்காரன் தானே? தமிழ்நாட்டுல தானே இருக்கிற. தமிழ் பாட்டுல ஒரு பாட்டு கூட பாடல, என்ன காரணம்?
தமிழ்ல வேணுமா?
இங்க உட்காந்து எல்லாருக்குமே தமிழ் தெரியும், அவங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ் ஒரு பாட்டு பாடலாம்ல.
ஆ,
எல்லாமே தெரியும்.
கம்மக்கரையிலே சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்?
ஓஹோ,
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவே? நான் மீனாகி போவேன், நீ என்ன பண்ணுவே? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ? தண்ணி கூடம் தாங்கி போகையில உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவே?
சரி சரி.
கொண்டு வந்த கூடத்தை உன் தலையில் கொட்டி விட்டு போனா என்ன பண்ணுவே? தாவணியில் தொடைச்சா என்ன பண்ணுவே? ஜாதி ஜன அழைப்பேன் என்ன பண்ணுவேன்? அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு నువ్వు ఏమి சேத்துவு
ஏய், எவ்வளவு நேரம் வரைக்கும் நல்லா தானே பாடின, இப்ப கடைசியா என்னடா ஒரு வரி மட்டும் மாறி வருது?
என்ன ஏமி செத்து
ஏமி சேத்துவுனா இது இப்போ பாடின பாட்டை டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
ஆ ஆ, அட தெலுங்குல மாத்தி பாடுற, ஏன் என்ன காரணம்?
ஏன்னு கேளுங்க, இங்க பாக்குறது எல்லாமே என்னுடைய தாய் தந்தைமார்கள், சகோதர சகோதரிங்க, அப்பமார்களும் அம்மாமார்களும் அத்தனை பேரும் தெலுங்கு எங்களோட இனத்தை சேர்ந்தவங்க.
ஆ ஆ, சரி சரி. ஆ ஆ, ஓஹோ, சரி,
அவங்களுக்கு தெலுங்கு தெரியும். அவங்களுக்காக இப்போ பாடின பாட்டை அப்படி டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
அவங்களுக்கு புரியணும் அப்படின்னு.
ஆ, ஏரிக்காரனா ஊருக்கு நான் மறைச்சதே ஏமி சேத்துவு, தப்பிக்கனுக்கு நினைச்சி நூறு ரோன துமகத்தை ஏமி சேத்துவு, நானே துமகத்தாக ஏமி சேத்துவு, மீனுக புகர்த்தின ஏமி சேத்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேத்துவு.
சரி, பாடு பாடு பார்க்கலாம். ஆஹா, யாரா யார் அந்த வேலை பண்றா?
ஏங்க தெலுங்குல உங்களை நாகுத்துவா பீகுத்துவான்னா நீங்க நல்லா இருக்கிறீங்களா சவிக்குமான்னு அர்த்தம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆட அப்படி கேக்குற.
அதுக்கு நீங்க தெலுங்குலயே சொல்லணும்.
என்னன்னு சொல்லும்?
நாகித்தி மந்திரி நாகித்திங்கன்னு
ஓ, நாகித்தி மந்திரி நாகித்தி ஆட அப்படி சொன்னா நல்லா இருக்கிறதுன்னு அர்த்தம்.
அப்படின்னு நல்லா இருக்கிறன்னு அர்த்தம்.
பரவாயில்லடா.
அதே மாதிரி சொல்லுங்க.
எப்படி?
நாகித்திவா பீகித்திவா
நாகித்தி பீகித்தி மந்திரி.
நாகநாடா.
ஏங்க என்னங்க கூறு கட்டத்தனமா பேசுறீங்க?
ஏப்பா என்ன கேக்குறாரு?
அவர் என்ன தெரியுமா கேக்குறாரு? நாய் திவா பீ திவானா நக்குனியா புடுங்குனியான்னு கேக்குறாரு.
எஜமா நீங்க தெலுங்கு கத்துக்கிட்டு பொறாம போடுறான் அவன்.
ஏய்
நானுங்களா எப்படியா போய் நக்குங்க போங்க.
ஏன்னா நீ பாடுறதுன்னா தப்பா பாடுற மாதிரி சொல்றானே.
இல்லை
அப்படி
போனால் போகட்டும்.
விட்டுருங்க.
மாதவா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு இச்சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆணாக பிறந்த அப்பன்மார்களுக்கும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களுக்கும் மார்ச்சுமை தங்கிய பெரியவர்களுக்கும் இன்னும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய நமதருமை சகோதர சகோதரர்களுக்கும் அனைவற்று பேர்களுக்குமே அதாவது எளிமேடு கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாக முத்தான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சார்பாக எல்லோருக்கும் வணக்கம்.
அன்பா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் அதாவது அண்ணன்
ஆ ஆ பழனிப்பட்டி.
இன்னும் பழந்தினப்பட்டியில வாழ்ந்து வரக்கூடிய வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கும் இருந்த நமதருமை சொந்த பந்தங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படிங்க?
அதாவது ஒரு பழமொழி உண்டு. எப்படி?
ஆ
கோயில் இல்லா ஊரில குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி.
அப்படி என்பது பழமொழி. ஆ ஆ
அந்த பழமொழிக்கேற்ப இந்த ஊரிலே கோயில் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக உலகத்தில முந்தி பிறந்தான் அதாவது தொந்தி கணபதி.
ஆ ஆ ஆ தொந்தி கணபதி விநாயகர்.
ஆமா, அப்பேற்பட்ட விநாயகருடைய கோயிலை உருவாக்கம் செய்து அந்த விநாயகர் கோயிலுக்கு கும்பாபிஷேக விழாவை சீரும் சிறப்போடுமாக முடித்து அந்த தெய்வத்திற்காக இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அதவா இந்த உலகத்திலே ஆயக்கலைகள் 64 கலைகளாம்.
ஆமா.
இந்த 64 கலைகளிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது அந்த தெய்வத்திற்கு உகந்தது தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய.
ஆ ஆ ஆ ஆதியில் ஏற்பட்டது.
ஆமா, ஆதியில் ஏற்பட்டது இந்த தெருக்கூத்து கலை.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட தெருக்கூத்து கலையை இன்று அந்த தெய்வத்திற்காக அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஊர் பொதுமக்கள்.
ஆமா, அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலுமே
ஆ ஆ அதே போல
இப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் இன்னும் நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய ரசிக பொதுமக்களும் ஆண் பொதுமக்கள் அரசு பெற்று வாழ்ந்து பெண் பொதுமக்கள் வெற்றி பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வங்கள் அனைத்துமே பெற்று அந்த விநாயகருடைய ஆலயமாகப்பட்டது நாளுக்கும் நாளும் எப்படி பெயரும் புகழோடு வாழ்ந்து வளர்கிறதோ அது போல அன்னவர் குடியெல்லாம் வாழ வளர நமது கலைக்குழுவின் சார்பாக எல்லா வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ வாழ்ந்து பெருகி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமஜெயம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதே போல இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்த கிராமிய நம்ம தெருக்கூத்துல பேரும் புகழும் பெற்ற யார் என்னுடைய அருமை நண்பராகிய யார் அண்ணாமலை சூரவேசக்காரர்ப்பா, சாதாரணப்பட்டவர் இல்ல.
சரி. ஆமாப்பா, கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல.
சூரவேசத்துல நல்ல பேரும் புகழ் பெற்ற அண்ணாமலை அண்ணன் அவருடைய மகனாகிய இன்னும் சின்னவர்
சரி. சின்னவரா?
சின்னவர் அவர் சின்னமவன்.
சரி சரி.
அவருடைய அப்பாவுடைய சார்பாக அவருடைய மகனாகிய எனக்காக சின்னவர் வந்து எனக்கு 50 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
சரி. ஆஹா.
அன்னார் அவர்களுக்கு கூட்டம் குலையாமல் கொண்ட பூவாடாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த விநாயகருடைய அருளினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த விநாயகரை பிரார்த்திப்போம்.
சரி.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
கவலன், இருந்தாலும் இப்பேற்பட்ட பெருத்த ராஜசபையில் இன்று நாம் அரங்கேற்றம் செய்து வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆ ஆ ஆ இன்னைக்கு என்ன நடக்கும்?
என்ன நாடகம்?
ஆ
அதாவது இது நாள் வரைக்கும் என்னென்னமோ நாடகம் பார்த்திருப்பாங்க.
ஆமாம்மா.
மகாபாரதம், சிவபுராணம், எந்தெந்த கதையில என்னென்னமோ கதையில பார்த்திருப்பாங்க.
ஆ ஆமாம், ராமாயணம் எத்தனையோ புராணங்கள் எல்லாம் இருக்கு. விஷ்ணு புராணம், சிவபுராணம்.
ஆமா, அது போல இவங்க இங்க உட்கார்ந்து இருக்கவங்க பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதை இருக்காது.
ஆ ஆ ஆ உண்மை. ஆமாங்க.
இருந்தாலும் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானுக்கு
ஆ ஆ
இங்க இருக்கக்கூடிய அனைவற்று பேருக்குமே தெரிந்திருக்கும் விநாயகர் ஒரு கட்ட பிரம்மச்சாரி என்று.
ஆஹா ஆமாம்.
ஆனால் அப்பேற்பட்டவருக்கு திருமணம் நடந்திருக்குது அப்படின்னா உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ தெரியாத. ஆஹா
அது எப்படி திருமணமானது, எதுக்காக விநாயகர் அந்த திருமணம் செய்தாரு என்பதுதான் இந்த தெருக்கூத்து.
ஆ ஆ ஓஹோ.
உண்மைதான்.
ஆ
இந்த விநாயகருடைய மனைவி சித்தி புத்தின்னு சொல்லி சொல்றாங்களே, அது யார்?
ஆ ஆ
அந்த சித்தி புத்தி எப்படி பிறக்கிறாங்க?
அவர் என்ன நிலைமையில வைக்கிறாரு?
ஆமா, எதுக்காக அந்த சித்தி புத்தி இந்த விநாயகர் திருமணம் செய்து கொள்றாரு?
ஆ ஆ ஆ
அதனால இந்த உலக மக்களுக்கு என்ன நன்மையானது ஏற்பட போகிறது என்பதுதான் இந்த தெருக்கூத்து நாடகம்.
ஆ ஓஹோ, அப்படியா?
உண்மைதான்.
இது விநாயகர் கல்யாணம்.
விநாயகர் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே சபை நாடி நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பேர் என்ன, நான் எப்பேற்பட்டவன், நான் எக்குலத்து வேந்தன், தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா சொல்லுங்க.
அந்த சத்தியலோகானுவாசன் யாருங்க? நண்பா சர்முக பிரம்மதேவன் கவலாரே. கவலன் சர்முக பிரம்மதேவன் என்னுடைய அந்த சத்தியலோகம் ஆளும் வாசன் நண்பா, ஊரிகளை படைக்கும் வேந்தன் சதுர்முக பிரம்மதேவன். அரங்கே ஓ நண்பா, உயிர்களை படைக்கும் வேந்தன் சதுர்முக பிரம்மதேவன். நான் சத்திர உலகத்தில பகவான்
ஓ சொல்லுங்க.
நண்பா, சதுர்முக பிரம்மதேவன் நண்பா என்ன பேரு? சத்தியலோகமால வந்த சதுர்முக பிரம்மதேவன். சத்தியலோகமால வந்த சதுர்முக பிரம்மதேவன். சர்வவர்த்த பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு.
ஆ ஆ சொல்லுங்க ஐயா.
நண்பா
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
கையில் கோல் எடுத்தாதான்
சொல்லுங்க ஐயாங்கிற.
வார்த்தைகள் பலபத்திரமாக இருக்க வேண்டும் என்னிடத்தில்.
சரி.
இல்லை என்றால் உன் உயிரை பறித்து விடுவேன்.
ஆ சொல்லுங்க ஐயா.
அப்படி
உங்க பேர் என்ன?
அல்லவே
ஆ
என்னுடைய பெயர் என்ன
என்ன கொஞ்சம் ஓரத்தில் பேசி கண்ணகாட்ட வாரி மறைச்சு. ஆ ஓ ஆ
மாதவா? என்னுடைய பெயர் என்ன? நான் வாழ்ந்து வரக்கூடிய இருப்பிடம் அது.
ஆ
கீழே இருப்பது 7 உலகங்கள், மேலே இருப்பது 7 உலகங்கள்.
சரி. ஏழு உலகம்.
ஈரேழு 14 உலகத்திலே நான் ஆண்டு வரக்கூடிய உலகமாகப்பட்டது சத்தியலோகம் என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஆ ஓ சத்தியலோகம்.
ஆமா, சத்தியலோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் என்ன?
ஆஹா. ஆ என்ன பேருங்க?
திசைகளோ 4 திசைகள்.
4 திசை.
உண்மைதான், 4 திசைகளுக்கும் திசைக்கு ஒரு சிரம்படித்து சதுரமுகப்படுத்த பிரம்மதேவனோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு. ஓ தங்களுடைய பேர் சதிர்முக பிரம்மதேவன்.
உண்மைதான்.
சரிங்க.
அப்படி சதுரமுகப்படுத்த பிரம்மதேவனாக நான் வாழ்ந்து வந்தாலும் இந்த பிரம்மதேவனுக்கு என்ன வேலை?
ஆ ஆ
நான் திசைக்கு ஒரு சிரமப்படுத்திருக்கின்றேனே, எனக்கு அனுதினமும் என்ன வேலை?
என்ன வேலை?
எனக்கோ பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
உங்க தாய் தகப்பன் யார் அதை சொல்லுங்க முதல்ல.
அப்படியா? என்னுடைய தாயார் யார், தந்தையார் யார் தெரிவிக்கட்டுமா?
நீங்க பெருமான்ட்டீங்க.
ஆமா.
எங்க விதை இல்லாம செடி முளைக்காது.
ஆமாப்பா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க பெருமாங்கிறீங்க, உங்க தாய் தகப்பன் யாரு?
சரி, இப்படி கேள்விகளை அடுக்கு மேல் அடுக்கு வைத்து அடுக்கி கொண்டிருக்கிறாயே, நீ வயிற்றுக்கு என்னதான் திங்கிற?
பண்ணு பீ பண்ணு டீ.
ஏய் ஆடா, பண்ணும் டீயும் சாப்பிடுற, அதனால இப்படி கேள்வி கேட்கிறியா?
ஆமாங்க. ஆ
என்னுடைய தாயார் யார், தந்தையார் யார் தெரிவிக்கிறேன் வா.
ஆ சொல்லு.
என்னை 10 மாதம் தான் சுமந்தி, நான் சுமந்தி அதவா பெற்றெடுத்த அன்னையாலோ மாயக்கண்ணன். ஓஹோ, தாயாரோ எனக்கு மாயக்கண்ணன். அப்படியா? சரி சரி. அதவா 300 நாள் சுமந்தி, நான் சுமந்தி என்னை 10 மாதம் தான் சுமந்தி பெற்றெடுத்த அன்னை பேரு. சென்னை 10 மாதம் தான் சுமந்தி பெற்றெடுத்த அன்னை பேரு. வளப்பு தாயோ நந்தால சூரியம்.
நண்பா தாயாரோ
யாரு?
நண்பா மாயக்கண்ணன். ஐயா
ஆ, எப்படி எப்படிங்க?
அழுத்த அழுத்த போக கலப்புதப்பா சண்டாளா.
நீங்கள் ஆளக்கூடிய சத்தியலோகம், சத்தியலோகத்தை காட்டக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன் உங்களுடைய பேரு.
சரி, ஆமாம்.
இருந்தாலும் உங்களுடைய தாய் தகப்பன் யாரு? அதுதான் இப்ப நான் கேட்கறது.
அதுவா, இந்த பூலகத்தில் ஒரு உயிரினமானவர் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு குழந்தையானது பிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனால் நான் எப்படி பிறந்தவன்?
எப்படி?
நான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கவில்லை.
என்ன?
உண்மைதான்.
ஆ, எப்படிங்க?
நான் எப்படி பிறந்தவன்? ஒரே ஒரு ஆணுக்கு மட்டுமே பிறந்தவன் நான்.
அப்படியாப்பட்டவர் யாருங்க?
ஆமாப்பா,
அப்படியாப்பட்டவர் யாரு?
எனக்கு தாயும் ஒருவர் தான், தந்தையாரும் ஒருவர் தான்.
யார் அது?
அது யார் என்று தெரியுமா?
யார்?
உலகத்தின் மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவராக விளங்கி வரக்கூடிய யார்?
ஆ, யார்?
எம்பெருமான் மாயக்கண்ணனோ என்னுடைய தாயார்.
அட பெருமாள் சாமி மாயவர்.
ஆமாம், அவர் தான் எனக்கு தாயும் தந்தையரும் எம்பெருமான் மாயக்கண்ணன் தான்.
ஆ ஆ. ஏங்க, ஒரு பெண் வயிற்றுல கர்ப்பத்துல உருவாகி அது அப்பதான் குழந்தை ஒரு பெப்பாங்க.
ஏப்பா? ஆமா, 11 மாதங்கள் சென்ற பிறகு ஒரு குழந்தையானது பிறக்கும்.
ஆ, ஆமா.
ஆனால் நான் அதாவது எம்பெருமான் மாயக்கண்ணனுக்கு மட்டும் மகனாக பிறந்தேனே, அது எப்படி பிறந்தவன்?
அது எப்படி? ஆ
ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் இருக்கக்கூடிய உறவு ஒன்னே ஒண்ணுதான்.
ஆ ஆ ஆ.
அது இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசியுமே பிறக்கவே முடியாது.
சரி, என்ன உறவு?
அப்பேற்பட்ட உறவு என்ன உறவு? தொப்புள் கொடி உறவு.
அப்படியா?
ஆமா, அந்த தொப்புள் கொடியின் வழியாக ஒரு தாமரை தன்னான மலர, அந்த தாமரை தண்ணின் வழியே ஒரு தாமரை ஒட்டானது வெடித்தது.
ஆஹ. ஆ, சரி. ஆ, ஓஹோ.
அப்படி
அந்த தாமரை மலர் வெடித்தவுடனே
ஆ
ரைட்டு.
அந்த தாமரை மலருக்குள் இருந்து ஐமுகம் படைத்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
ஆ. ஓ, மாயவருடைய தொப்புள் கொடி, தொப்புள் கொடி வழியாக.
ஆமா, தொப்புள் கொடியின் வழியாக ஒரு தாமரை தண்டானது மலர, அந்த தாமரை மலரிலிருந்து இந்த ஐமுகம் படைத்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ. மொத்ததெல்லாம் நீங்க தாய் வகுத்துல பொம்பளை வயிற்றுல பிறக்கல. சரி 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 சரி.
ஒரே ஒரு ஆம்பளைக்கு மட்டும்தான் பிறந்தவன்.
அதுக்கு தான் இப்போ விளக்கம் கேட்டேன்.
அப்படி எனக்கு அனுதினமும் என்ன வேலை?
சரி, உங்களுக்கு என்ன வேலைங்க? என்ன வேலை?
அப்படி தாமரை மலர் வாசன் என்று பெயர் பெற்று இந்த சதுர்முகப்படுத்த பிரம்மதேவனுக்கு அனுதினமும் என்ன வேலை?
ஆ ஆ. என்ன வேலைங்க?
எனக்கோ பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
தினமுமா?
தினமும் பிடிப்பாருண்ணா.
ஆமா,
ஓ,
அருமையா பிடிப்பாரு.
என்னப்பா பாடுறாங்களா?
அருமையான வேலையாச்சே.
அருமையான வேலை.
உண்மைதாப்பா.
பகல்லையா நைட்லையா?
24 மணி நேரம்.
24 மணி நேரமும் எந்த நேரம் எப்ப நினைச்சா கூட பின்னதை பிடிச்சிருவேன்.
எந்த நேரமும்?
ஆமா,
சோத்தாங்கையிலையா கொட்டாங்கையிலையா?
டேய், ரெண்டு கையிலும் பிடிப்பேன்டா,
மாத்தி மாத்தி பிடிப்பாரு.
பரவாயில்லையே,
மாத்தி மாத்தி பிடிப்பேன். இந்த கை வலிச்சு இந்த கையில பிடிப்பேன்.
சலுப்பா இருக்காதா?
கை கட்டுமா?
ஏப்பா எனக்கு தொழிலே அதுதானே.
ஏ சாமி, கை கட்டுமா?
ஏப்பா என்னப்பா கை எடுக்க?
கை எட்டும்பா, அதெல்லாம் தாராளமா எட்டும்,
அது கைக்கு எட்டனால தானே பிடிக்கிறேன்.
ஆமாம்.
ஆஹா,
ஆமா,
தாராளமா எட்டும்.
சரி சரிங்க.
எனக்கு அனுதினமும்
தினமும் உங்களுக்கு புண்டை பிடிக்கிற வேலை
ஏய் சண்டாளா, அதையே பிடிக்கிறாரு அவரு.
நீங்க தாங்க சொன்னீங்கப்பா.
நான் கூறியதை தவறாக புரிந்து கொண்டாய்.
என்ன?
அதாவது நீ சொன்னல அதை நான் பிடிக்கல. அதாவது உனக்கு புரியுற மாதிரி நான்
அதுக்குதான் விளக்கம். ஒட்டாங்கையிலையும் சோத்தாங்கையிலையும் ரெண்டு கையிலையான்னு கேட்டேன்.
ஏண்டா நான் பிண்டத்தை பிடிக்கிறது ரெண்டு கையிலையும் தான் பிடிப்பேன்.
ஆ ஆ
ஆனா நீ சொல்றதை நான் பிடிக்கிறது இல்ல.
ஆ பிண்டம்.
ஆமா, பிண்டம் என்றால் என்ன?
பிண்டம்னா ஆ
உனக்கு புரியுற மாதிரி சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்தினுடைய தந்தையே நான் தானப்பா.
ஆ அப்படியா?
உண்மைதான்.
ஆ
இந்த உலகத்துக்கே தந்தை அப்படின்னா உனக்கும் தந்தை நான் தான், உங்க அப்பாவுக்கும் தந்தை நான் தான், உங்க தாத்தாவுக்கும் தந்தை நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்வளவு ஏன் நீ 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி ராப்பகலா கஷ்டப்பட்டு உன் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன் பிறந்தானே, அந்த ஆம்பளை பையனுக்கு கூட அப்ப நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆட சண்டாளா,
என் பையனுக்கா?
ஆமாப்பா.
பேக்குறா.
டேய், என் பொட்டி எடுறா, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏனா ஏன் என்ன ஆச்சு?
பொட்டி எடுறா.
ஏனா
மாதேரி கடை அவளை போய் இன்னைக்கு பேசிக்கிறேன்.
ஏ ஏண்டா?
ஏன்
ஏய், மூஞ்சி முகச்சாட, இந்த குழந்தை பிறந்தோட முகச்சாட கூட ஏன் முகச்சாட மாதிரி இல்லை.
சரி, என்னடா
அப்பவே எனக்கு டவுட் வச்சிருச்சு.
டவுட் வந்துச்சு.
டவுட் வருது?
இப்பதான் உண்மையை சொல்லிட்டான். ஏய், என் பொட்டி எடுறா.
ஏனா என்ன விளக்குன்னு கேளுண்ணா.
என் பையன் வந்து இவனுக்கு தான் பிறந்திருக்கிறான்.
ஓ,
கோமானா
ஆ,
என்ன விளக்குன்னு கேட்க சொன்ன.
எப்படி நம்ம சத்ய
அவன் தினமும் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வர்றதை, நான் எல்லா சமயத்தில் வர்றதை எனக்கு இப்போதான் டவுட் புரிஞ்சுது.
ஏடா ஏடா கோமாளி, சத்யநாராயண ஜெகன மாதிரியே இருக்குது.
ஏனா அண்ணா 4 கட்டில உடச்சதெல்லாம் வேஸ்டா, வீணா போச்சு.
அது இப்போ வீணாக போச்சுடா.
4 கட்டில இவன் தான் அப்ப.
என் பையனுக்கு அப்பந்தான் இவன் தான் என் பொட்டியை நான் வீட்டுக்கு போகிறேன். ஏ விட்டுமா வச்சானே மாதேரி முண்டா.
கவலா, டேய் கவலன், ஏய்
ஏய்,
ஏய் ஓடுறாது.
யார் அது?
உண்மை தெரிஞ்சுட்டு ஆ அச்சாத
டேய் யாரா பேசிட்டு இருக்கிற?
நான் போடுறதுக்கு வீடு தான் ஐயனா. ஏய், இருந்து வச்சானே.
ஏய் வாடங்க.
ஏய், பேசாதற. யா
ஏப்பா நான் உன் பிள்ளைக்கு நான் தான் அப்பன்னு சொன்ன உடனே இவ்வளவு கோபப்படுறியே, அது எப்படின்னு கேட்டியா?
ஆ ஆமா, எப்படி என்னைக்கு?
இந்த பூலோக ஜீவராசிகளை படைக்கின்ற தொழில் நான் பொறுப்பேற்றவன்.
ஆமா.
ஆமா, ஆனா இந்த உலகத்திற்கே தந்தை என்று சொன்னேனே, நான் எப்படி தந்தையானவன்?
ஆ ஆ ஆ எப்படி?
இந்த பூலோக ஜீவராசிகளை படைக்கின்ற தொழில் நான் எப்படி செய்கிறேன் என்று தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
என்னிடத்துல 4 வேதங்கள் இருக்கிறது.
ஆ என்ன?
என்னென்ன வேதம்? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை வைத்து, ஏ தம்பிகளா,
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான்கு வேதங்களை வைத்து இந்த பூலோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நடப்பன பரப்பன நீந்துபவை ஊறுபவை என்று சொல்லக்கூடிய நான்கு வகை ஜீவராசிகளாக விளங்கி வரும் 8,84,000 ஜீவபேதங்களையும் இந்த சர்மபடுத்த பிரம்மதேவன் நான் படைக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி படைப்பதனால்தான் இந்த உலகத்திற்கே தந்தை என்று நான் சொன்னேனே தவிர, நீ இப்ப கோபப்பட்டு போனையே, எதுக்காக கோபப்பட்டு போன?
ஆ ஆ ஆமா. என் வீட்டுக்காரி மேலே பையன், என் பையன் உனக்கு தான் பிறந்தான், நீ அதுக்கு தான்.
ஏப்பா உன் பையன் எனக்கு தான் பிறந்த அப்படின்னா நான் வந்து அந்த வேலை நான் செய்யல.
ஆ
அதாவது உனக்கு சுருக்கமா நல்லா விரிவாக்கமா சொல்ல அப்படின்னா, இந்த பூலோகத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமானது முடிந்து விடுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த திருமண நாள் அன்று முதலிரவு என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தம் வைக்கிறாங்க.
ஆ ஆ அன்னைக்கு தான் கோட்டையில் கவுந்து பிடிச்சி படுத்துக்கிட்டு இருந்தேன் நான்.
அந்த முதலிரவு அன்று
அப்பதான் போயிருப்பாரு.
நான் சொல்றது பொறுமையா கேளுப்பா.
ஆ சொல்லுங்க.
அப்படி அந்த ஆணும் பெண்ணும் ஈருடல் ஓர் உடலாக கலந்து விட்டால் மட்டும் இந்த பூலகத்தில் ஒரு குழந்தை இறந்து பிறந்து விடாது.
ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு என்ன வேண்டும்?
ஆ
இந்த பிரம்மதேவனுடைய கடைக்கண் பார்வை தேவை.
ஓஹோ.
ஆமா.
ஆ ஆ
அப்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமான அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்கிட்ட 4 வேதம் இருக்குது இல்ல, அந்த 4 வேதத்திலையும் அவளுக்கென்று ஒரு ஏடு வச்சிருப்பேன்.
ஆ சரி. ஆ ஆ அதான் அதான்.
அந்த இருவருக்கும் சேர்த்து ஒரு ஏடு வச்சிருப்பேன்.
ஆ
அந்த ஏட்டை எடுத்து பார்த்து அவர்களுடைய பூர்வ
ஆ ஆ ஆ
ஜென்மத்தில் பாவ புண்ணிய கணக்கை எல்லாம் ஏட்டிலே எடுத்து பார்த்து இந்த ஜென்மத்திலே இந்த இருவருக்கு எப்பேற்பட்ட குழந்தை பிறக்க வேண்டும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமா அல்லது பெண் குழந்தை பிறக்க வேண்டுமா, கைகால் கெட்டவனா பிறக்கணுமா என்று சொல்லி என்னுடைய ஏட்டிலே எடுத்து பார்த்து அப்படிதான் இந்த பூலா ஜீவரசை படிக்கிறேன் தவிர இப்ப நீ நினைச்சிட்டு போன மாதிரிலாம் எனக்கு அந்த வேலை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லவனா நல்லவனா பிறக்கணுமா கெட்டவனா பிறக்கணுமா சரி. ஆஹா. ஓ அப்படியா?
ஆமா, புரியுதா?
இப்போதான் விளக்கம் தெரியுது. சரிங்க.
மாதவா, அப்படியா பூலா ஜீவராசிகள் எல்லாம் படிக்கின்ற தொழிலை மேற்கொண்ட பிரம்மதேவன நான் வந்திருந்தாலும் எனக்கென்று திருமணமானது முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ மனைவி பேர் என்னங்க?
மணவனியோட பேர் என்ன?
ஆ
இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கலைகளுக்கும் அதிபதியாக விளங்கி வரும் கலைவாணி சரஸ்வதி தேவியாலோ என்னுடைய மனைவியால்.
ஆ ஆ
ஆமா, கலைவாணி தேவியை நான் திருமணம் செய்து நான் சீரும் சிறப்படுமாக 3 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
ஆ ஆ ஆ யார் யாருங்க?
யார் யார்?
ஆ
தக்கன், தரணியால், நாரதன் என்று சொல்லக்கூடிய 2 பேர் ஆண் மக்கள், ஒரே ஒரு பெண்மகள் என்று மொத்தம் 3 குழந்தைகளை பெற்றெடுத்து நான் சீரும் சிறப்போடுமாக இந்த சத்தியலோகத்தில் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஓஹோ. சரி சரி, இன்னைக்கு வந்த விஷயம்?
இன்று நான் வந்த விஷயம் என்ன?
ஆ
நான் பூலோகத்திற்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் என்ன காரணம்? பூலோக ஜீவராசிகள் எல்லாம் பிரம்மன் வரவில்லையே, இன்னும் நமக்கு பிள்ளை வரம் தரவில்லை என்று சொல்லி அழுதுகண் சிந்தனையோடு அழுது கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ எதிர்பார்ப்பாங்க. ஆ
அதனால என் மனைவியால் இடத்தில் ஒரு வாய் வார்த்தை கூறிவிட்டு நான் பூலோகத்தை செல்ல வேண்டும்.
ஆ சரி.
அதனாலே இந்த பிரம்மன் அழைத்த என்று கலைவாணி தேவி அழைத்துக் கொண்டு வா, நான் ஓய்வெடுக்கின்றேன்.
ஆ உடனே கூட்டு வர ஆகட்டும்.
சென்று வா சீக்கிரமாக.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக பிரம்மதேவனானவர் தன் தேவியாய் கலைமகள் சரஸ்வதி அழைக்க சரஸ்வதி தேவி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.